பாளையங்கோட்டை SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனையில் ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமை அன்று இலவச சித்த மருத்துவ முகாம் நடைபெறும். இந்த மாதம் SEED அறக்கட்டளை ஜூலை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை அன்று முகாமை நடத்தியது. பாளையங்கோட்டை சித்த மருத்துவக் கல்லூரியின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாவது பேட்ச் மருத்துவர்கள் யாவரும் ஒருங்கிணைந்து இயக்கி வரும் சித்த மருத்துவமனை இது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனை இம்முகாமை நடத்தி வருகின்றது. முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ரத்தத்தில் சர்க்கரை, இரத்த கொதிப்பு பரிசோதனை பார்க்கப்பட்டது. அனைவருக்கும் நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட்டது. முகாமில் சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, சிறுநீரக கல்லடைப்பு, மூலம், பௌத்திரம், கருப்பை கோளாறுகள், நாட்டப்பட்ட தோல் நோய்கள், வாத நோய், மூட்டுவலி, உடல் பருமன், தீராத தலைவலி, வயிற்றுப்புண், நரம்பு தளர்ச்சி, ஹார்மோன் குறைபாடுகள், நாட்டப்பட்ட சளி, இருமல், ஆஸ்துமா, சைனஸ், தூக்கமின்மை போன்ற நோய்களுக்கு இருபத்தி ஐந்து வருடங்கள் அனுபவமுள்ள சித்த மருத்துவர்களால் சிறந்த முறையில் சித்த மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. முகாமில் கலந்து கொண்டோரில் தேவைப்பட்டவர்களுக்கு இசிஜி பரிசோதனை திருநெல்வேலி அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனை உதவியுடன் செய்யப்பட்டது. SEED அறக்கட்டளையின் அறங்காவலர் மருஜி ராஜா சங்கர் அவர்கள் முகாமை துவக்கி வைத்தார். SEED அறக்கட்டளையின் தலைமை அறங்காவலர் மரு எஸ் ஏ பொன்னம்பலம் அவர்கள் தலைமையில் இருபத்தி ஐந்து வருடங்கள் அனுபவமுள்ள சித்த மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். SEED அறக்கட்டளையின் அறங்காவலர் மருஜி ராஜா சங்கர் அவர்கள் முகாமை துவக்கி வைத்தார். முகாமில் மாத்திரைகள், டானிக்குகள், தைலங்கள், கஷாயங்கள் வழங்கப்பட்டன. பாளை சித்த மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் அடங்கிய SEED தன்னார்வ குழுவினர்கள் முகாம் சிறப்புற நடக்க உதவினார்கள். முகாம் சிறப்புற நடக்க எக்விட்டாஸ் அறக்கட்டளை உதவியது. முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.